நினைச்சிருந்தால் சாத்தியப்படுத்திருக்க முடியும், அந்த போரை நிறுத்திருக்க முடியும். அதை யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், ஏற்க மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருந்தார்.
ம்.
ஒரு 10,000 பேர் 1,00,000 பேர் திரண்டு ஒரு போராட்டத்தை இந்திய அரசுக்கு நம்ம கொடுத்திருந்தால் நிறுத்தியிருக்கோம்.
ம்.
இதே வார்த்தையை தான் திருச்சி வேலுசாமி சொன்னார். உலகமே திரண்டு இந்தியா மட்டும் இதற்கு ஆதரவாக இருந்துச்சுன்னா எந்த கொம்பனாலும் அதை அடுத்தது ஒரு அடி கூட வைக்க முடியாது.
ம். ம்.
ஆனால் உலகமே சேர்ந்து போர் வேணாம், நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்லி நிறுத்தி இந்தியா வந்து நடத்தியே தீர்வுன்னு முடிவு பண்ணாலும் நடந்து தான் தீரும். இந்தியா தான் இங்கே அத்தாரிட்டி பர்சன் கிழக்காசிய இந்த பகுதியில், இந்த பிராந்தியத்தில்.
ம்.
இந்தியாவுக்கு சரியான நெருக்கடியை அப்பொழுது யாரும் கொடுக்கவில்லை. கண் துடைப்பு நாடகம், போராட்டம் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. உண்மையான போராட்டம் இளைஞர்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலும் கொதிப்பு வந்தது. அதை நீர்த்து போக செய்து விட்டார்கள். அது பதிவு பண்ணார். அது பதிவு பண்ணார் திருப்பி பண்ணிட்டு இனி வரும் காலத்தில் அப்படி இல்லாத ஒரு இது இருக்கணும்.
ஆ.
இப்போ முன்ன மாதிரி இல்லை, ஒரு பெரிய எழுச்சி வந்திருக்கு. இதில் Seeman உடைய பங்களிப்பு நம்ம மறுக்கவே கூடாது.
ம். ம்.
அது எப்படி எதுவாக இருந்தாலும் யார் என்ன பேசினாலும் சரி, அவருடைய களப்பணின்றது ஒரு காலகட்டத்தில் நான் அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு 250 பேர் 300 பேருக்குள்ளாக சுருங்கி போயிருந்த தமிழ் தேசிய வட்டம்ன்றது இன்னைக்கு வந்து இப்படி ஒரு பெரும் அளவில் வந்து இருக்குதுன்றது அவரே ஒத்துக்கிறாரு, பெ. மணியரசன் ஐயாவே.
ம். ம்.
இன்னைக்கு பரவலாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து பேசுகிறாங்க.